ஒரு டிவிகே தொண்டனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுதுங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியுது. விஜய் அவர்கள் சிஎம் இல்லாட்டினா கூட ஒரு சில இடங்கள் ஜெயிக்கலாம், டிஎம்கே ஆட்சியை விட்டு அகற்றலாம், இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா டிவிகே பெரிய லெவலில் அரசியல் பண்ணல. ஒரு ரெண்டு சில இந்த சு மாநா சுற்றுப்பயணம் மாநாட்டை தவிர பெருசாக ஒன்றுமே பண்ணல. நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும். ஒரு விஜய் அவர்கள் உண்மையிலே சிஎம் கேண்டிடேட் இருந்துச்சுன்னா அதிதீவிரமாக ஒர்க் பண்ணிருக்கணும், அதை பண்ணலை. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு வேளை என்ன சொல்கிறது தோத்தா கூட தொண்டர்கள் சோர்வடையாமல் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் எப்படி டிவிக்கு அரசியல் பண்ண போகிறாங்க அதை நினச்சா தான் பயமாக இருக்குது. ஒரு மக்கள் நீதி மய்யம் மாதிரியோ ஒரு தேமுதிக மாதிரி சப்பார்டினேட்டாவோ இல்லைன்னா கட்சி கரைஞ்சோ போயிடக்கூடாது. கண்டிப்பாக வலி மன வலிமை தேவை. அடுத்து நம்ம கட்சியை கட்டமைக்கிறது, ஒரு கட்சி நடத்துறது துரைமுருகன் சொன்ன மாதிரி ஈஸி கிடையாது. அதில் கட்சியை எவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ரக்சர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க, எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ண போகிறாங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்றுக்கு, அதுதான் முக்கியமான கேள்வியாக இருக்குது. இது மாதிரியான கேள்வி தான் எனக்கு பயமே தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பயம் இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று நினச்சி தான் பயம். அப்போ கட்சி எப்படி இருக்கும் அதை நினச்சி தான் ஒரு டிவிகே தொண்டனா பயமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
எவ்வளவுதான் கூவி கூவி கூப்பிட்டாலும் யாரும் நம்ம நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பார்த்துட்டு செஞ்சுட்டு முயற்சி பண்ணோம்னா தானா வரும், நிச்சயமா வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.